இந்த இரண்டு ஊராட்சிகளுக்கான தொகுதி மக்களுடைய பாதுகாவலனாய் நம் தொகுதி மக்களே, அதே போல பல்வேறு துறைகளை சேர்ந்த அதிகாரிகள் கிட்டத்தட்ட இன்றைக்கு 12வது நமது திருவாரூர் ஒன்றியத்திலே மட்டும் இன்னைக்கு 12வது முகாம் நடக்கின்றது. அத்தனை முகாம்களை சிறப்பாக நடத்துவதற்கு ஒத்துழைத்த அத்தனை அதிகாரிகளுக்கும் அத்தனை.
மாண்புமிகு பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் அவர்களே, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பிக்கின்ற வட்டாட்சியர் அவர்களே, இந்த நிகழ்ச்சி இன்று இருந்து வருகிறது. மக்களுடைய தேவைகளை அறிந்து அவர்களுடைய கோரிக்கைகளை பட்டியலிடப்பட்ட சேவைகள் 46 சேவைகள் இந்த முகாமின் மூலமாக வழங்கப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு நாளும் பெறக்கூடிய மனுக்கள் மீது உடைய மனுக்கள் அனைத்துமே 45 நாட்களுக்குள்ளாக தீர்வு செய்வதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்படுகிறது. மனுக்களில் சில விண்ணப்பக்கான கால அவகாசம் விண்ணப்பதாரர்கள் தெரிவித்தார்களேயானால் அதன் பிறகும் கூடுதல் அவகாசம் இங்கு அளிக்கப்பட்டு மனுக்கள் எந்த காரணத்தை கொண்டும், அதாவது மனுக்கள் இதுவரை 55 பயனாளிகளுக்கான அந்த சேவைகள் வழங்குவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது இந்த நிமிடம் வரை. இதன் பிறகு வரக்கூடிய மனுக்கள் மீதும் நம்ம துரிதமாக நடவடிக்கை எடுக்கப் போகின்றோம்.
தமிழக முதல்வர் அவர்களின் திருப்பெயரால் ஆரம்பிக்கப்பட்ட உங்களுடன் ஸ்டாலின் இந்த முகாமை.
கொஞ்சம் எல்லாருமே அமைதியா இருங்க. அமைச்சர் பேச்ச கொஞ்சம் 5 நிமிஷம் அமைதியா கேளுங்க.
ஆலங்குடி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கல்லாலங்குடி ஊராட்சி உங்களுடன் ஸ்டாலின் என்ற இந்த வரலாற்று சிறப்பு வாய்ந்த முகாம் புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கின்ற நடைபெற்ற பல்வேறு முகாம்களை விட நமது ஆலங்குடி தொகுதியிலே செயல்படுத்தப்பட்ட பல்வேறு முகாம்களை விட அதிகமான மனுக்களோடு மக்களோடு பங்கேற்கக்கூடிய முகாமாக இன்றைக்கு இந்த முகாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த முகாமிற்கு ஏற்பாடு செய்து தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற ஏடி பஞ்சாயத்து அவர்களுக்கும் மற்றும் இந்த முகாமை இவ்வளவு சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற திருவரங்குளம் ஒன்றியத்தினுடைய முன்னாள் ஒன்றிய பெருந்தலைவர், மக்கள் பணியாற்றுவதுதான் எனது ஒரே கடமை என்ற உணர்வோடு இந்த மண்ணில் பல்வேறு திட்டங்களை, பல்வேறு பள்ளிகளை, இப்படி பல்வேறு அடிப்படை வசதிகளை நிறைவேற்றி தந்த ஐயா KPK அவர்கள் வழியில் மிக சிறப்பான மக்கள் பணி ஆற்றிக் கொண்டிருக்கின்ற ஆற்றல் வாய்ந்த செயல் வீரர் மரியாதைக்குரிய அண்ணன் KPKT Thangamani அவர்களே, மற்றும் நடைபெறுகின்ற அனைத்து முகாமிற்கும் வருகை தந்து இந்த முகாமுக்கு தேவையான பல்வேறு அடிப்படை வசதிகளை நிறைவேற்றி தந்து கொண்டிருக்கின்ற மாவட்ட பிற்படுத்தப்பட்ட நல அலுவலர் அமீர் பாஷா அவர்களுக்கும், அதே போல இந்த முகாமில் சிறப்பாக கலந்து கொண்டு சிறப்பு சேர்த்துக் கொண்டிருக்கின்ற புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கக்கூடிய அளவில் மிக சிறப்பாக பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற ஊரக வளர்ச்சியினுடைய இயக்குநர் மரியாதைக்குரிய அருமை சகோதரர் மோகன சுந்தரம் அவர்களே, இந்த முகாமிற்கு ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற ஆலங்குடி வட்டாட்சியர் அவர்களே, உரிமை தொகைக்கான விண்ணப்பங்களை பெறுகின்ற இடத்தில் நேரடியாக சென்ற பொழுது அங்கே இதுவரைக்கும் காலையிலிருந்து இப்ப 12 மணி வரைக்குமே கலைஞர் மகளிர் உரிமை தொகை கேட்டு விண்ணப்பித்தவர்கள் 118 பேர் விண்ணப்பித்திருக்கிறார்கள். குறிப்பாக இன்றைக்கு ஒரு 350 பேர் அந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை கேட்டு விண்ணப்பிப்பார்கள் என்று எதிர்பார்க்கிறோம். குறிப்பாக நமது தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்தியாவில் இருக்கின்ற எந்த முதலமைச்சரும் இல்லாத அளவிற்கு யாரும் யோசித்து பார்க்காத ஒரு திட்டத்தை செயல்படுத்தினார் என்றால் இது சாத்தியமா என்று கேட்டவர்களுக்கு இது சாத்தியம் என்று நிரூபித்த தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் 1,16,00,000 பேருக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை வழங்கிக் கொண்டிருக்கிறார். அதே மாதிரி 32 லட்சம் பேருக்கு முதியோர் உதவித்தொகை போன்ற அந்த மாதாந்திர உதவித்தொகை 1000-லிருந்து 1200 உயர்த்தி வழங்கி கொண்டிருக்கிறார். கிட்டத்தட்ட 1,48,00,000 பேருக்கு அரசின் மூலமாக நேரடியாக மாதம் மாதம் அந்த நிதி வந்து சேர்கிறது. அந்த அடிப்படையில் இந்த முகாமிலே நமது முதலமைச்சர் ஒரு சில தளர்வுகளை, கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கான தளர்வுகளை தந்திருக்கிறார். அது என்னவென்று கேட்டால், மாற்றுத்திறனாளிகள் இந்த மாதிரி முதியோர் உதவித்தொகை வாங்கியிருக்கின்ற தகுதியான குடும்ப தலைவிகள் இருந்தால் அவர்களுக்கும் வழங்கலாம் என்று தளர்வு தந்திருக்கிறார். அதே மாதிரி ஒரு சில பேர் சத்துணவு சமையலர், சத்துணவு அமைப்பாளர், அதே மாதிரி தலையார்கள் இவங்கெல்லாம் வேலை செஞ்சுட்டு பென்ஷன் வாங்குவாங்க. அவர்களுக்கு கடந்த காலத்தில் தவிர்க்கப்பட்டது. அதனை தளர்த்தி 2,40,000 ரூபாய் வரைக்கும் வருமான வரம்பு உயர்த்தி அது வரைக்கும் 2,40,000 வருமான வரம்பு உள்ளவர்களுக்கும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை வழங்கலாம் என்று தளர்த்திருக்கிறார். ஆக இந்த அடிப்படையில் 4 சக்கர வாகனங்கள் வைத்திருந்தால் அவர்களுக்கு இல்லை என்ற நிலை கடந்த முறை செயல்படுத்துவது இருந்தது, அதையும் தளர்த்திருக்கிறார் நம்ம முதலமைச்சர் அவர்கள். விவசாயத்துக்கு டிராக்டர் வாங்கியிருப்பாங்க, டாடா ஏஸ் வாங்கியிருப்பாங்க. வாழ்வாதாரத்திற்காக அவர்கள் இந்த வாகனங்களை வைத்திருப்பவர்களுக்கும் இந்த முறை வழங்கலாம் என்று தளர்த்தியதன் அடிப்படையில் இந்த முகாம்கள் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு முழுவதும் 10,000 முகாம்கள் நடத்துவதாக திட்டமிட்டு இன்றைக்கு தொடர்ந்து கிட்டத்தட்ட ஒரு 60% முகாம்கள் இன்றைக்கு நடத்தி முடிக்கப்பட்டு விட்டது. இதற்காக 1 லட்சம் தன்னார்வலர்கள் உங்கள் இல்லத்திற்கே அனுப்பி வைத்து ஒவ்வொருவர் இல்லத்திலும் என்ன குறைகள் இருக்கிறது, கோரிக்கை இருக்கிறது என்று ஒவ்வொரு இல்லத்திற்கும் அதிகாரிகளை, அரசு அதிகாரிகளை அனுப்பி வைத்த இந்தியாவின் ஒரே முதலமைச்சர் தமிழ்நாடு முதலமைச்சர் மட்டும்தான். இன்றைய தினம் ஈரோப்பு நாடுகளுக்கு சென்று, ஜெர்மனி போன்ற நாடுகளுக்கு சென்று இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய பொருளாதார உயர்வுக்காக தொழில் முதலீட்டாளர்களை சந்தித்து நேற்றைய தினம் 3218 கோடி ரூபாயை ஒரே நாளில் தமிழ்நாட்டில் தொடங்குவதற்கான அந்த அனுமதியை பெற்றிருப்பவர் இன்றைய முதலமைச்சர் அவர்கள். ஆக எல்லா தளங்களிலும் ஏழை எளிய மக்களை உயர்த்துவதாக இருக்கட்டும், விவசாயிகளுக்கான தனியே நிதிநிலையை தந்து அவர்களுக்கான திட்டங்களாக இருக்கட்டும், அதே போல வியாபாரிகளுக்காக பாதிக்கப்படாமல் அவர்களுக்கான திட்டங்களை நிறைவேற்றுவதாக இருக்கட்டும், அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், இப்படி எல்லாருடைய கோரிக்கைகளும் நிறைவேற்றி காட்டிய ஒரே முதலமைச்சர் நம்ம முதலமைச்சர் தான். அதனால்தான் இன்றைக்கு இந்த உங்களுடன் ஸ்டாலின் முகாமிற்கு நம்பிக்கையோடு வந்திருக்கிறீர்கள். இந்த மனுவில் கொடுத்தால் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் தலைவர் அவர்கள் நிறைவேற்றி தருவார் என்ற நம்பிக்கையோடு வந்திருக்கிறீர்கள். உங்கள் நம்பிக்கையை நிறைவேற்றுகின்ற வகையில் இந்த முகாமில் இப்ப பாத்தீங்கன்னா, இதற்கு நான் இந்த நிகழ்வுக்கு வருவது 11:30 வந்துட்டேன். 11:30 வரைக்கும் கிட்டத்தட்ட நமது இங்க இருக்கின்ற அரசு அதிகாரிகள் கிட்டத்தட்ட 55 மனுக்களுக்கு உடனடியாக தீர்வு கண்டிருக்கிறார்கள். அதிலே இன்றைக்கு 55, 85 பேருக்கு அதில் ஊரக வளர்ச்சித்துறை மூலமாக கலைஞரின் கனவு இல்லம் 3 லட்சம் மதிப்பில் 3 பேருக்கு ஆணைகள் வழங்க இருக்கிறோம். அதே மாதிரி தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனம் சார்பாக 6 மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு கடன் வழங்க இருக்கிறோம். தையல் இயந்திரம் 4, அதே போல சலவை பெட்டி 4, பட்டா மற்றும் பெயர் மாற்றம் 4, அதே மாதிரி 64 பேருக்கு தேசிய மகளிர் ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ் அதற்கான அடையாள அட்டை வழங்குகின்றது. 85 மனுக்களுக்கு தீர்வு கண்டிருக்கின்றோம். பெறப்பட்ட மனுக்களுடைய எண்ணிக்கை 384 மனுக்கள் காலையிலிருந்து பெறப்பட்டதில் 85 மனுக்களுக்கு தீர்வு கண்ட வரலாற்று சிறப்பு வாய்ந்த முகாமாக நமது பகுதியில் இது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதற்காக அத்தனை அரசு அலுவலக பெருமக்களுக்கும், இங்கே இருக்கின்ற ஏடி பஞ்சாயத்து நமது பிசி உட்பட அத்தனை அதிகாரிகளுக்கும், இந்த முகாமை மிக சிறப்போடு நடத்தி கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய அண்ணன் KPKT Thangamani அவர்களுக்கும் பாராட்டுகள் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக நமது கல்லாலங்குடி ஊராட்சியில கல்லுக்குண்டுகரை நெட்டுத்துக்கரை பகுதியில் இருக்கின்ற மக்கள் 100 ஆண்டுகளுக்கு மேலாக குடியிருந்து வருகிறார்கள். அந்த இடத்தில் இருக்கின்றவர்களுக்கு பட்டா கேட்ட வேண்டும் என்று விண்ணப்பித்திருக்கிறார்கள். அது நீதிமன்றத்திலும் அதற்கான உங்களுக்கு சாதகமான தீர்ப்பை தந்திருக்கிறது. அந்த அடிப்படையில் அரசு அதிகாரிகள், மாவட்ட ஆட்சித்தலைவர் உள்ளிட்ட அத்தனை பேரும் தனி கவனம் செலுத்தி உங்களுக்கு பட்டா கிடைப்பதற்கான நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படும் என்பதை தெரிவித்து உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சலவைப்பட்டி மாசிலாமணி மாரிமுத்து செல்வம். மாசிலாமணி கல்லாலங்குடி, மாரிமுத்து கல்லாலங்குடி செல்வம் அவர்கள். கலைஞர் கனவு இல்லம் கல்லாலங்குடி பாலமுருகன் சசிகலா மேடைக்கு வரவும். கல்லாலங்குடி சித்ரா பழனி, பாச்சிக்கோட்டை சுமதி. தையல் இயந்திரம் வாங்கிய பயனாளிகள் கொஞ்சம் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.